குருவே சரணம். இயற்கை தான் இறைவன் அப்படின்னு தான் இந்த பிரபஞ்சம் தோன்றின காலம் தொட்டு மக்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு ஏகப்பட்ட புராணங்கள், இதிகாசங்கள் மூலமாக நமக்கு இன்றைக்கும் நம்ம படிக்கிறோம். இந்த வயநாடு அப்படிங்கிற இந்த ஒரு நிலச்சரிவு விஷயம் நமக்கு ஒரு பெரிய படிப்பினையை கொடுத்துட்டு போயிருக்கு. எவ்வளவு நஷ்டம், எவ்வளவு மனித உயிர்கள், அதுக்கெல்லாம் நம்மளால் விலை கொடுக்கவே முடியாது. ஆனால் ஒன்று செய்யலாம், நம்முடைய அடுத்த சந்ததி நல்ல காற்று, நல்ல தண்ணி, நல்ல சீதோஷ்ண நிலை இதெல்லாம் வச்சு வாழணும் அப்படின்னா காடுகள் ரொம்ப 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 அவசியம். மரங்களை நம்ம நட்டுக்கிட்டே இருக்கணும். எனக்கு இப்போ ரீசண்டாக என்னோட ஒரு தெரிஞ்ச ஒரு நண்பர், அவர் நர்சரி வச்சுருக்காரு. அவர் சொன்ன விஷயம் என்னை ரொம்ப ஆச்சரியப்பட வச்சுது. அதாவது சில்வசிஸ் கயா மகாகனி அப்படின்னு ஒரு ப்ரீட் ஆஃப் ட்ரீ இருக்குது. அது சிங்கப்பூரில் மட்டும் ஒரு 150-200 வருஷங்களுக்கு முன்னாடியே அங்கே இருந்த அதிபர் ஆப்பிரிக்காவிலேருந்து கொண்டு வந்து 1000த்திற்கும் மேற்பட்ட மரங்களை நட்டிருக்கிறாராம். என்ன அந்த மரத்தினுடைய விசேஷம் அப்படின்னா, மழை மேகங்கள் இருக்கு இல்லைங்களா, அதை ஈர்த்து மழையாக பொழியக்கூடிய ஒரு சக்தி அந்த மரத்துக்கு உண்டாம். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஒரு குணம் இருக்கிறா போல ஒரு ஒரு மரத்திற்கும் ஒரு தன்மை இருக்கு. அதனால தான் கோவில்களில் இந்த ஸ்தல விருட்சம் அப்படிங்கிற ஒன்று வச்சாங்க. இப்போ நீங்கள் சென்னையில் பார்த்தீங்கன்னா புரசைவாக்கம். ஏன் அது புரசைவாக்கம்? புரசு மரங்கள் அடர்ந்த ஒரு வனமாக அந்த காலத்தில் அது இருந்திருக்கு. அங்கே இருக்கிற கங்காதீஸ்வரர் கோவிலுடைய ஸ்தல விருட்சம் புரசு மரம். வில்லிவாக்கம் வில்வ மரங்கள் அடர்ந்த ஒரு இடமா அது இருந்திருக்குது. இன்றைக்கும் அங்கே இருக்கிற அகத்தீஸ்வர சுவாமி கோவிலுடைய ஸ்தல விருட்சம் வில்வ மரம் தான். அதுபோல் ஒரு ஒரு ஊருக்கும் பெயர் காரணமாக கூட இந்த மரங்கள் இருந்திருக்கு. ஆக மரம் வளர்ப்பது எவ்வளவு அவசியம். அதுவும் குழந்தை பிறந்தது முதல் இந்த இயற்கையை பாதுகாப்பது என்ற ஒரு கடமையை சொல்லி கொடுக்கக்கூடிய நிலையில தான் இன்னைக்கு நம்ம எல்லோருமே இருக்கிறோம். அதனால வாங்க, மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், இந்த பிரபஞ்சத்தை காப்போம்.